வணக்கம். பொதுவாக சமைக்கும் பொழுது உணவுகளில் நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் சேர்க்கப்படும் பூண்டில் அதிக அளவு தாதுக்களும் விட்டமின்களும் ஐயோடின், சல்பர், குளோரின் போன்ற சத்துக்களும் இருக்கின்றன. இந்த வீடியோவில் தினமும் இரண்டு பூண்டு பற்களை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கும் அளவில்லா பயன்களை பற்றி பார்ப்போம். உடம்பில் கொழுப்பு அதிகம் இருப்பவர்கள் தினமும் இரவில் படுக்கும் முன்பு இரண்டு பூண்டு பல் பச்சையாக கடித்து மென்று சாப்பிட கொழுப்பு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலும் பாக்டீரியா, வைரஸ் மூலம் பரவும் காய்ச்சல், இருமல், தொற்று நோய்கள், காயங்கள் எதுவும் பூண்டு சாப்பிட்டு வரும்பொழுது வரவே வராது. தினமும் பூண்டை உட்கொண்டு வந்தால் பல வகையான புற்றுநோய் ஏற்படும் இடர்பாடு குறையும். பூண்டில் அல்லில் சல்பைடு என்ற பொருள் இருப்பதால் தான் புற்றுநோய் எதிர்ப்பியாக இது செயல்படுகிறது. சர்க்கரை நோயுள்ளவர்கள் பூண்டை உட்கொண்டு வரும்பொழுது பூண்டு சர்க்கரை அளவை சீராக்குகிறது, இன்சுலின் சுரப்பதை அதிகரிக்கிறது. மேலும் ஐந்து மாதம் தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் குறைந்துவிடும். பூண்டில் உள்ள அலிசின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அதே போன்று அலர்ஜியை விரட்ட அருமையான மருந்து பூண்டுதான். மூன்று வாரம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இரண்டு பூண்டு விழுது சாப்பிட்டு வந்தால் போதும், அலர்ஜி போய்விடும். மேலும் சீரான இரத்த ஓட்டத்திற்கும் பூண்டு மிகவும் உதவியாக இருக்கும். அது மட்டுமின்றி மூட்டு வலி இருப்பவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது மூட்டு வலி இருந்த இடமே தெரியாது, வாயு பிடிப்பையும் நீக்கும். மேலும் பூண்டில் உள்ள ஈதர் நம்முடைய நுரையீரல், நுரையீரல் குழாய் மற்றும் முகத்தில் அமைந்துள்ள சைனஸ் குழிகளில் படிந்திருக்கும் கெட்டியான சளியை இலக்கி வெளியேற்றிவிடும். அதே போன்று நம்முடைய குடலில் குடியிருக்கும் புழுக்களும் பூண்டு சாப்பிடுவதால் அவை தானாகவே வெளியேறிவிடும். பூண்டு நம்முடைய இரத்த குழாய்களில் படிந்திருக்கும் தேவையற்ற கொலஸ்ட்ரால், கொழுப்பு போன்றவற்றை கரைத்து சிறுநீரின் வழியே வெளியேற்றிவிடும். இதனால் இரத்தம் தடையின்றி நம் உடல் முழுவதும் செல்வதால் செல்களுக்கு தேவையான உணவும் ஆக்சிஜனும் கிடைப்பதால் இரத்த அழுத்தம், நாடி துடிப்பு, மூச்சு வாங்குதல் ஆகியன சீராகும். கழலை, மரு போன்றவை நீங்குவதற்கும் பூண்டு பயன்படுகிறது. இரவு தூங்கும் முன் சிறிது அரைத்து அதன் மீது பூசினால் போதும், நாளடைவில் மரு காணாமல் போய்விடும். மேலும் பல்வலி இருப்பவர்கள் ஒரு பூண்டு விழுதை கடித்து அதன் ரசம் பட்டால் போதும், பல்வலி போய்விடும். சுவைக்காக ஆசைப்பட்டு எண்ணெயில் பொரித்த தின்பண்டங்களை அதிகமாக சாப்பிட நேரும் பொழுது ஏற்படும் செரிமான பிரச்சினையை போக்க இரண்டு பச்சை பூண்டு பற்களை எடுத்து சிறிது சிறிதாக கடித்து சாப்பிட செரிமானத்தன்மை ஏற்படும். எனவே தினமும் இரண்டு பூண்டு விழுதை பச்சையாக சாப்பிட டாக்டரிடம் செல்ல அவசியமே ஏற்படாது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.